நீங்கள் அறிவாளியாக இருக்கலாம், ஆனால் உங்கள் பேச்சை கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. நீங்கள் சொல்கிறத விட அவங்க அதிகாரமாக பேசி உங்களை மட்டம் தட்டுவாங்க. இதில் பத்தாவதுக்கு வாக்குவாதம் இருக்குது. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறவராக இருந்தால் பார்ட்னர்ஷிப்பில் ஒரு சின்ன மனஸ்தாபம். அதே சமயம் தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் இருக்குது. இது நாள் வரைக்கும் தொழிலில் மந்தத்தன்மை இருந்தது. இப்போ தொழில் நல்ல முன்னேற்றத்தை, அதுவும் தசமஸ்தானாதிபதி நாலாம் இடத்துலேருந்து பார்க்குறாரு. அதனால தொழில் முன்னேற்றம் ஏற்படுகின்ற சூழ்நிலை. ஜம்ப்பு, சூப்பர் ஜம்ப் அது. இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. இதில் பத்தாம் இடத்திற்கு அதிபதியான குருவின் பார்வையில் செவ்வாய் வரார். ஸோ எதிரிகள் அடங்கி போவார்கள். அது மட்டும் இல்லைங்க, வாக்சாதுரியம் ஏற்படும். சுப வார்த்தைகளை பேசுவார்கள். இத்தனை நாள்ல கோபத்தில் பேசிட்டு இருந்தீங்க, இப்போ பேசுறதெல்லாம் நல்ல வார்த்தை. இந்த மீன ராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ பேசக்கூடிய வார்த்தைகளில் கவனம் தேவை. ஏன் எல்லாருக்கும் இதுதானே சார் சொல்றீங்க அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி. உங்களுக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் செய்யாத தப்புக்கு குற்றம் சுமக்கும் சூழ்நிலை. அதனால நீங்க அந்த விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாதத்தில் மீனராசியில் பிறந்தவர்களுக்கான பரிகாரம் அப்படின்னு கேட்டால், வணக்கம். மீனராசி நண்பர்களுக்கான செப்டம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மீன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசியில செவ்வாய் வக்கரமாக இருக்கு, சனி வக்கரமாக இருக்காரு. ஏழாம் இடத்துல செவ்வாய். யாருக்கிட்ட பேசினாலும் உங்களுக்கு அறிவுரை சொல்லுவாங்க. நீ பேசாமல் இருக்கியா, உனக்கு ஒன்றும் தெரியாது. நீங்கள் அறிவாளியாக இருக்கலாம், ஆனால் உங்கள் பேச்சை கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. நீங்கள் சொல்கிறத விட அவங்க அதிகாரமாக பேசி உங்களை மட்டம் தட்டுவாங்க. இதில் பத்தாவதுக்கு வாக்குவாதம் இருக்குது. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறவராக இருந்தால் பார்ட்னர்ஷிப்பில் ஒரு சின்ன மனஸ்தாபம். அதே சமயம் தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் இருக்குது. இது நாள் வரைக்கும் தொழிலில் மந்தத்தன்மை இருந்தது. இப்போ தொழில் நல்ல முன்னேற்றத்தை, அதுவும் தசமஸ்தானாதிபதி நாலாம் இடத்துலேருந்து பார்க்குறாரு. அதனால தொழில் முன்னேற்றம் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்குது. இதில் நல்ல விஷயம் என்னன்னா, பாக்யாதிபதியான செவ்வாய் தசமஸ்தானத்தை பார்க்குறார். உங்களுக்கு பாக்கியங்கள் கிடைப்பதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். இதில் செவ்வாய் வந்து பதிமூணாம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகிறார். செப்டம்பர் பதிமூணு குரு பார்வையில் வரார். குருமங்கள யோகம் ஏற்படுகின்ற காரணத்தினால உங்கள் வாழ்க்கையில தந்தை மூலமாக உதவிகள் கிடைப்பது, தந்தை வழி உறவினர்கள் உதவிகரமாக செயல்படுவது, படிக்கிற குழந்தைகளுக்கு படிப்புல புதிய அனுபவங்களை பெறுவது, வேலை சார்ந்த பதவிகள் கிடைப்பது. வேலை இல்லை, கேம்பஸில் வேலை கிடைக்கல சார், கிடைக்கும். இப்போ நீங்கள் கேம்பஸில் கிடைக்கலன்ட்டு வெளியில் ட்ரை பண்ணுறீங்க, இப்போ கிடைக்கும். உங்களை வீட்டை தட்டி கொடுப்ப கூப்பிடுவாங்க, தம்பி வரியா, என் என் கம்பெனியில் வேலை இருக்குது, நான் ஒரு நார்மலாக பத்தாயிரரூவா தான் கொடுப்பேன், ஓ நீ வந்து எனக்கு தெரிஞ்சவங்கிறனால உனக்கு நாற்பதாயிரரூவா கொடுக்குறேன். அப்படியே ஜம்ப்பு, சூப்பர் ஜம்ப் அது. இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. இதில் பத்தாம் இடத்திற்கு அதிபதியான குருவின் பார்வையில் செவ்வாய் வரார்.
ஸோ எதிரிகள் அடங்கி போவார்கள். அது மட்டும் இல்லைங்க, வாக்சாதுரியம் ஏற்படும். சுப வார்த்தைகளை பேசுவார்கள். இத்தனை நாளில் கோபத்தில் பேசிட்டு இருந்தீங்க, இப்போ பேசுறதெல்லாம் நல்ல வார்த்தையாக இருக்கும். ஆக்சுவலாக இந்த மீன ராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ பேசக்கூடிய வார்த்தைகளில் கவனம் தேவை. ஏன் எல்லாருக்கும் இதுதானே சார் சொல்றீங்க அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி. உங்களுக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை இருக்குது சார். வெளியாள்கிட்ட சண்டை போடுறீங்க, ஆனால் குடும்பத்தில் வெளியாள்கிட்ட சந்தோஷமாக பேசுகிறீங்க. பக்கத்து வீட்டுக்கார மாமி கிட்ட பேசுகிறீங்க, பக்கத்து வீட்டுக்கார மாமா கிட்ட அனு அனுகூலமாக பேசுகிறீங்க. ஆனால் உங்கள் மனைவி கிட்டேயோ இல்லை உங்கள் அம்மா கிட்டேயோ சண்டை போடுறீங்க. எதுக்கு இந்த வீண் வேலை? பேசுகிறத நல்லா பேசினா, வீட்டில் பேசினா சந்தோஷமாக இருக்கலாம். உங்களுக்கு சோறு போடுற சாப்பாடு போடுற உங்கள் அம்மா கிட்டையும் மனைவி கிட்டையும் சண்டை போட்டிங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரவங்களை வந்து சாப்பாடு போடுவாங்க. அவங்கக்கிட்ட நிதானமாக பேசுங்க. யாரு பக்கத்து வீட்டுக்காரங்களும் இல்லை, உங்கள் வீட்டில். அதே சமயம் உங்களுடைய இடமாற்றத்திற்குண்டான முயற்சிகள் செலவுகளை ஏற்படுத்தும். வீடு வாங்கிறது, இல்லை வீட்டுக்கு வாடகை கொடு அட்வான்ஸ் கொடுக்கறது, லீஸுக்கு பணம் கொடுக்கறது, இல்லை வீட்டை ப புது புதுப்பிக்கிறதுன்னு ஏகப்பட்ட செலவுகள் இந்த மாதம் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் தனிப்பட்ட ஜாதகத்தில் நாலாம் இடம் வீக்காக இருந்ததுன்னா தாயாருக்கான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் நாலாம் வீட்டு அதிபதி உச்சமடைகிறார் ஏழாம் இடத்துல. உங்களுக்கு நிலம் சார்ந்த பிஸ்னஸ் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். சொந்த வீடு அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை தவிர இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, வேலை சார்ந்த விஷயங்களில் இடமாற்றம் ஏற்படும். பதவி உயர்வோடு சேர்ந்த இடமாற்றம். பொதுவாக ஏழரை சனியில் வேலையே இருக்காது. ஆனால் உங்களுக்கு இந்த வருஷம் நல்லா இருக்குது. இதே ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற இப்போ அறுபது வயசுல இருக்கிறவங்க கிட்ட போய் கேட்டு பாருங்க, அவங்க சொல்லுவாங்க, தம்பி நான் எனக்கு முப்பது வயசு ஆகும்போது ஏழரை சனி வந்தது, ஒரு வருஷம் வீட்டில் உக்காந்தம்பா அப்படிம்பாங்க. என்ன காரணம்னா, ஜென்ம சனி ஏழாம் பார்வையாக ஏழாம் இடத்தையும் பத்தாம் பார்வையாக பத்தாம் இடத்தையும் பார்ப்பதன் மூலமாக தைரியம், அதாவது குருட்டு தைரியத்தில் நீங்கள் முடிவெடுத்து சுற்றி இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் கெட்ட பேர், மனைவி கிட்ட கெட்ட பேர், அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கெட்ட பேர், கலீக்ஸ் கிட்ட கெட்ட பேர், வேலையில் பிரச்சனை, வேலையில் நீங்கள் செய்யாத தப்புக்கு உங்களை சஸ்பென்ஷன் பண்ணுவாங்க. நீங்கள் வேலையை வேலைக்கு போவீங்க, ஆனால் அங்கே நீங்களாக லீவ் போட்டு வருவீங்க. இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மீன ராசியில் பிறந்தவங்க செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் பண விவகாரங்களில் செப்டம்பர் பதிமூணுக்கு மேலே நற்பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கடன் கேட்டிருப்பீங்க, கடன் கிடைக்காது. செப்டம்பர் பதிமூணுக்கு மேலே பண உதவிகள் கிடைக்கும். அரசாங்க ரீதியான தடுமாற்றங்கள் ஏற்படும். பிரைவேட் ஃபினான்ஸ் கிடைக்கும். ஸோ பரவாயில்ல சார், இந்த மாதம் ஒரு ரெண்டு ரூபா வட்டி எக்ஸ்ட்ரா போனாலும் பரவாயில்ல அப்படின்னு தைரியத்தை முடிவை தைரியமாக முடிவெடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் உங்களுடைய பேச்சுக்கு இது நாள் வரை கிடைக்காத மரியாதை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஆரோக்கியத்திலும் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் உடம்பையும் கவனமாக பார்த்துக்கோங்க.
இந்த வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படும். மாத பிற்பகுதியில் பதினஞ்சு தேதிக்கு மேலே சில சமயம் உங்களுக்கு செய்யாத தவறுக்கு தண்டனை. அதாவது நீங்கள் வண்டியில் போவீங்க, நீங்கள் ஸ்கிப் பண்ணியிருக்க மாட்டீங்க, அந்த பேர் என்ன எல்லோ லைனை நீங்கள் தாண்டி இருக்க மாட்டீங்க, வேற ஒரு பக்கத்து வீட்டுக்காரன் போயிருப்பான், உங்கள் நம்பர் வந்துடும். அவன் உங்கள் நம்பரை எடுத்து அவன் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் உங்களுக்கு அனுப்புவான். ஒரு ஆயிரம் ரூபாய் ஃபைன், தண்ட செலவு. செய்யாத தப்புக்கு குற்றம் சுமக்கும் சூழ்நிலை. அதனால் நீங்கள் அந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாதத்தில் மீனராசியில் பிறந்தவர்களுக்கான பரிகாரம் அப்படின்னு கேட்டால் நடராஜர் வழிபாடு செய்யணும். அதாவது சிதம்பரம் நடராஜரை, ஆடல் வல்லான்னு சொல்லக்கூடிய நடராஜரை வழிபாடு செய்யுங்கள். அங்கே இருக்கக்கூடிய தில்லை காளி, தில்லை காளி, அந்த தில்லை காளியை வழிபடுங்கள். நடராஜரையும் தில்லை காளியையும் வழிபடும் பொழுது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஆட்டத்தை அடக்கி ஆளும் ஆற்றலை அந்த நடராஜ பெருமானும் தில்லை காளியும் உங்களுக்கு வழங்கி நன்மைகளை ஏற்படுத்துவார்கள். நேயர்களே, இதுவரைக்கும் உங்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட ராசிக்கு உண்டான பலாபலன்களை நம்ம சொல்லியிருக்கோம். இந்த பலாபலன்களை எதை பேஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரத்தை பொறுத்து. இந்த மாதத்தில் ஒரு முக்கியமான ஒரு சில சேஞ்சஸ் இருக்குது. அதாவது குரு பகவான் வந்து மிதுன ராசியில சஞ்சாரம் பண்ணுறாரு, சுக்கிரன் கடக ராசியில சஞ்சாரம் பண்ணுறாரு மாத ஆரம்பத்துலேருந்தே. ஆனால் இதில் வந்து சூரியன் புதனும் சிம்ம ராசியில இருக்காங்க. செவ்வாய் வந்து கன்னி ராசியில இருக்காரு, சனியின் பார்வையில் மீன ராசியில இருக்கிற சனியின் பார்வையில் இருக்காரு. இதில் செப்டம்பர் பதிமூணாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் வந்து சனி பார்வையை விட்டு விலகி குருவின் பார்வையில் வருவது ஒரு விசேஷமான பலன். அந்த பலனை வச்சு தான் உங்களுக்கு இந்த மாதம் நம்ம பலன்களை சொல்லியிருக்கோம். இது பொதுவான பலன் மட்டுமே. ஏன்னா இப்போ இதில் வந்து இந்த மாதத்தில் வந்து செப்டம்பர் பதினாலாம் தேதி அன்னைக்கு சுக்கிர பயிற்சி நடக்கிறது, செப்டம்பர் பதினஞ்சு புதன் பயிற்சி நடக்கிறது, செப்டம்பர் பதினாறு வந்து சூரிய பயிற்சி நடக்கிறது. இந்த பயிற்சியெலாம் நம்ம வந்து கன்சிடர் பண்ணாலும் மெயின் பலன் எதை பேஸ் பண்ணி கொடுத்துருக்கோம்னா செப்டம்பர் பதிமூணாம் தேதி அன்னைக்கு நடக்கக்கூடிய செவ்வாய் பயிற்சியை பேஸ் பண்ணி தான். ஸோ இந்த செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நற்பலன்கள் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறது குரு செவ்வாயின் பார்வையில், குரு செவ்வாய் சம்பந்தப்படுறதுனால தான். இது பொதுவான பலன்கள் மட்டுமே. இது எல்லாமே திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற பலன்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் தெரியணும். ஏன்னா இது வந்து பொதுவான பலன். ராசிங்கிறது வந்து ஒரு பொதுவான விஷயம். இந்த மாதிரி உடல் அமைப்பு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த பலன் நடக்கும்னு நம்ம எப்படி சொல்கிறோமோ அது மாதிரி இப்போ லெட்டஸ் அசியூம் ஹார்ட் அட்டாக் வரப்போகிறது, இது என்னடா உடனே நெகட்டிவ் பேசுகிறான்னு நினைக்காதீங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஹார்ட் அட்டாக் வரப்போகிறது அப்படின்னா அந்த குறிப்பிட்ட நபருடைய கைகளில் இந்த நகை கண்கள் வந்து பா வடிவில் மாறக்கூடிய வகையில் இருக்கும். இது வந்து ஒருத்தர் சொன்னார், எனக்கு ஒரு ஒரு அனுபவஸ்தர் சொன்னார், நாங்கள் வந்து இதெல்லாம் செக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இந்த இந்த நகை கண் இருக்குல்ல, இந்த இடம் வந்து பா வடிவில் மாறும், இல்லாட்டி யூ வடிவில் இருக்கும். யூ வடிவில் இருந்தால் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் பாதிப்பு இல்லைன்னு சொன்னாங்க. அது மாதிரி மாற்றங்கள் யாருக்கு வரும் அப்படின்னா, இது வந்து இந்த உடம்பு ரீதியாக சொல்லக்கூடிய பலன்கள். இது ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு மாறுபடுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா உங்க லக்னம் என்னன்னு பார்க்கணும். இந்த லக்னத்தை பேஸ் பண்ணி நம்ம சொல்லியிருக்கிற பலன்களை கொரலேட் பண்ணி பார்க்கணும். இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம பலனை சொல்லியிருக்கோம். அந்த பலனை உங்க லக்னத்தையும் கொரலேட் பண்ணி பார்த்தோம்னா இன்னும் அதிகமான நற்பலன்கள் நடக்கிறதுக்கோ இல்லை சங்கடங்கள் நடக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்குண்டான பலன்களை அறிந்து கொள்ள விரும்புபவர்கள், நான் சென்னையில் இருக்கிறதுனால நேரில் வந்து சந்திக்கிறதுக்கு ரைட் சைடில் எயிட் ஜீரோன்னு நம்பர் ஒன்று கொடுத்துருக்கேன். அதில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம். லெஃப்ட் சைடில் கொடுத்துருக்கிற நம்பர் வாட்ஸ்அப்பில், ஆன்லைனில், ஃபாரின்லேருந்தோ வெளியூர்லேருந்தோ வெளிநாட்டிலேருந்தோ நீங்கள் வந்து கன்சல்ட் பண்ணிக்கலாம். இதற்கு கட்டணம் உண்டு. அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு இந்த மாதம் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.